Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் Cooking with chinna. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு அருமையான ஃப்ரை தான் பார்க்க போகிறோம். எப்பயுமே சிக்கன் ஃப்ரை தான் நம்ம செஞ்சு சாப்பிட்ருப்போம். மீல் மேக்கரில் எப்படி வெஜ் அண்ட் நான்வெஜ் மாதிரி ஸ்டைலில் செஞ்சு சாப்பிட்றது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், அதை எப்படி செய்யுதுன்னு பார்ப்போம். மீல் மேக்கர் ஃப்ரைக்கு நம்ம என்ன வேணுங்கிறத பார்க்கலாம். முதல்ல தக் வெங்காயம் ஒரு இரநூறு கிராம், பச்சை மிளகாய் நாலு பீஸு, பூண்டு ஒரு ஐம்பது கிராம், தக்காளி நூறு கிராம், கருவேப்பிலை ஒரு இருபது பீஸ். அதுக்கப்புறம் சுடு தண்ணியில் ஊற வச்ச மீல் மேக்கர் அரை கிலோ. இதை வச்சு தான் செய்ய போகிறோம். மசாலா என்னென்னு அப்புறம் பார்த்துக்கலாம். அதுக்கப்புறம் வானலை வச்சு அதில் ஐம்பது எம்எல் ஆயிலை ஊற்றி ஒரு டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். போட்டு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நாம் வச்சிருக்கிற பச்சை மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் மூணையும் வந்து நல்லா இதோடு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்குவோம். பூண்டும் அதோடு சேர்த்து நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். பாருங்கள், நல்லா வணங்கி வந்துட்டு இருக்குது. இது நல்லா வணங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கி மசிகிற அளவுக்கு நல்லா வணக்கி நம்ம ஃப்ரை பண்ணி எடு. அதுக்கப்புறம் தேவையான அளவு சால்ட் போட்டுக்கலாம். அரை கிலோ மீல் மேக்கருக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து போட்டு சால்ட்டு மிக்ஸ் பண்ணி நல்லா அந்த மாதிரி ஃப்ரை ஆகிற அளவுக்கு நல்லா வணக்கிக்கலாம். நல்லா வணங்கி வந்துருச்சு. அதுக்கப்புறம் நாம் வந்து சுடுதண்ணில் ஊற போட்டு புளிஞ்சி வச்சுருக்கிற மீல் மேக்கரை இதோடு சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். அதில் ஒரு அரை டீஸ்பூன் வந்து மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வணக்கிக்கலாம். பாருங்க, நல்லா வணக்கிட்டோம். அதுக்கப்புறம் நம்ம வந்து மசாலா எப்படின்னா ரெண்டு டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர், ஒரு டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா. இதை நம்ம இதை சேர்த்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா ஃப்ரை பண்ணி நம்ம சிக்கன் எப்படி நம்ம வந்து வறுவல் எப்படி ஃப்ரை பண்ணுறோமோ கிரேவியில், அதே மாதிரி இதையும் நல்லா வணக்கி நல்லா எடுத்து வச்சு அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ அருமையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வெறும் ஆயிலே அப்படியே எல்லாத்தையும் சாப்பிட்லாம். அந்தளவுக்கு நல்லா டேஸ்ட்டாகவும் மணமாகவும் இருக்கும். நம்ம வந்து மேலே வேணும்னா மல்லி இலையை தூவி விட்டு அப்படியே இறக்கி வச்சிக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு. பிடிச்சதை ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்த ஒரு நல்ல வெரைட்டிஸோடு சந்திக்கலாம். பாய்.